திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த வையம்பட்டி ஒன்றியம் இனாம்புதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு ஆவாரம்பட்டியைச் சேர்ந்த ஆரோக்கியராஜ் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். நேற்று பிற்பகலில் பள்ளிக்கு மதுபோதையில் தள்ளாடியபடி வந்த ஆரோக்கியராஜ் வகுப்பறையிலேயே மேஜை நாற்காலிகளை தள்ளிவிட்டு சரிந்து விழுந்தார். இதனை பார்த்த மாணவர்கள், அக்கம் பக்கத்தில் இருந்த பெற்றோர்கள் பள்ளிக்கு சென்று ஆசிரியருக்கு தண்ணீர் கொடுத்து உதவி செய்துள்ளனர். இதை சிலர் செல்போனில் வீடியோ எடுத்து வலைதளத்தில் பரப்பினர். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தனது சமூக பக்கத்தில் வீடியோ வெளியிட்டு திமுகவுக்கு பாடம் புகட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டுள்ளது என்னவென்றால், பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டமான திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையமலைப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மதுபோதையில் வகுப்பறைக்கு வந்திருக்கிறார் ஆசிரியர் ஒருவர். ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் வகுப்பறைகள் இன்றி மரத்தடியில் மாணவ மாணவியர் கல்வி கற்கும் நிலையில் தற்போது ஆசிரியர் ஒருவர் குடிபோதையில் பள்ளிக்கு வருவது என்பது பள்ளி கல்வித்துறையின் அவல நிலையை வெளிக்காட்டுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, பள்ளிக்கல்வித்துறையில் வகுப்பறைகள் பற்றாக்குறை, அதல பாதாளத்தில் கிடக்கும் சட்டம் ஒழுங்கு என திமுக அரசின் அனைத்து துறைகளுமே தள்ளாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் சூப்பர் சிஎம் கையில் ஆட்சியை கொடுத்துவிட்டு நாளொரு நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ இது பற்றி எந்த கவலையும் இன்றி மீண்டும் மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார். உங்கள் குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா முதலமைச்சர் அவர்களே? பள்ளி மாணவ மாணவியர் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு என கேள்வி எழுப்பியிருக்கிறார் அண்ணாமலை. என்னதான் பள்ளி சீர்கெட்டு சென்றாலும் அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டுகொள்வதில்லை. மும்மொழி வேண்டாம் என அரசியல் செய்யும் அன்பில் மகேஷ் உங்கள் துறையில் இப்படி நடப்பதை பொதுவெளியில் ஊடகமும் காட்டுவதில்லை, நீங்களும் நடவடிக்கை எடுக்க மாட்டீர்கள் என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்ல. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்க நல்லா பாத்துக்கோங்க.
நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு டீச்சரு, ஒரு சார் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா?
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
மற்ற பிள்ளைங்க கத்துட்டு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.